ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாசிமகம். இது வந்து புதன்கிழமை வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமான நாள். ஒவ்வொரு நாளிலையும் நம்ம ஒவ்வொரு தெய்வத்துக்கு சிறப்பு வாய்ந்த நாள் சொல்லுவோம். ஆனால் இந்த மாசிமகம் அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களுக்குமே விசேஷமான நாள். சிவபெருமான வழிபாடு செய்யலாம், பெருமாளை நம்ம வழிபாடு செய்யலாம். நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம பெருமாள் வழிபாடு வச்சுக்கலாம். நம்ம இல்லறத்தில் அடிக்கடி பிரச்சனை, சண்டை, குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க அம்பாளை வழிபாடு செய்யலாம், முருக பகவானை வழிபாடு செய்யலாம், குழந்தை வரம் வேண்டி. இந்த மாதிரி எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கான ஒரு நாள் அப்படின்னா இது மாசிமகம் தான். இந்த நாளை நம்ம தவற விட்டோம் அப்படின்னா மறுபடியும் ஒரு வருஷம் இதுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். சரி, இந்த நாளை நம்ம என்ன செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நாம் ஒரு 3 பொருளை மட்டும் வீட்டில் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். அது ரொம்ப அதிகமான செலவெல்லாம் ஆகாது, ஒரு 20 ரூபாய்க்குள்ளே தான் செலவாகும். என்னென்னா முதல் பொருள் அப்படின்னா, இப்போ வந்து புதன்கிழமை அப்படிங்கிறதுக்கு கலர் என்ன பிடிச்சிருக்கும் அப்படின்னா பச்சை நிறம் தான் புதன்கிழமை அப்படின்னா நம்ம பயன்படுத்துவோம். அப்போ அந்த பச்சை நிற பொருளான வில்வ இலையை நம்ம சிவபெருமானுக்கு வாங்கிட்டு வந்து நம்மளோட உள்ளங்கையில் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். நமக்கு என்ன வேணும் நம்ம வேண்டுமோ அதை நம்ம உள்ளங்கையில் வில்வ இலையை வச்சுட்டு நம்ம வழிபாடு முடிச்சுட்டு அந்த வில்வ இலையை எடுத்து சிவபெருமானுக்கு வச்சிடணும். இல்லைன்னா துளசி மாலையாக வாங்கிட்டு வந்து போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நம்ம துளசி ஒரு சின்ன இலை ஒரு 2 எணுக்கு கிடைச்சா கூட போதும், வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இது முக்கியமான இன்னொரு பொருள் என்ன வாங்கணும்னா, இப்போ நிறைய பேர் எக்ஸாமுக்காக படிக்கிறாங்க இல்லையா, அது 10th, 12th, NEET exam, TNPSC, TET, எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படிங்கிறது அந்த படிக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டம் என்னங்கிறது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அவங்க வந்து கண்டிப்பாக இந்த செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சை பயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பச்சை பயிரை வாங்கிட்டு வந்து ஒரு தட்டத்தில், மேக்ஸிமம் எவர் சில்வர் தட்டமாக இருந்தால் தவிர்த்துருங்க, மற்ற தட்டமாக இருந்தால் வச்சுக்கோங்க. ஒரு மண் பாத்திரமாக இருக்குது, கீழே ஒரு தட்டை மாதிரி இருக்குது, செம்பு பித்தளை எதுவாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட எது இருக்கோ அதில் வந்து பச்சை பயிரை நல்லா பரப்பிடுங்க. அதில் மேலே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் பச்சை கலர் திரி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா சாதாரண பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றிட்டு உங்களுக்கு எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறீங்களோ அதில் எல்லா புக்கும் வச்சாலும் சரி பக்கத்தில், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் குழப்பம் அதிகமாக இருக்குது, மார்க்கு கம்மியாக வருதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த புக்கை மட்டும் பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் எனக்கு இந்த வருஷம் நான் இதை வழிபாடு செய்கிறேன், எனக்கு அடுத்த வருஷம் நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை நல்ல மார்க்கு கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிவிட்டு அந்த விளக்கு வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்களே குளிர விட்டாலும் சரி, அதுவாக அணைஞ்சாலும் சரி, ஒன்றும் தப்பு கிடையாது. முடிச்சுட்டு நீங்கள் இதை வந்து நாங்கள் எப்போ இந்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து நைட்டு 11 மணிக்குள்ளே நாம் இந்த விளக்கு எப்போ வேணாலும் ஏற்றிக்கலாம். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் இந்த விளக்கு ஏற்றிக்கோங்க. வழிபாட்டையும் முடிச்சுட்டு நார்மலாக எப்பவும் போல் நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய தகவலோடு நம்ம உங்களை சந்திக்கலாம். உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.